ரேஷன் புடவையை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பேக் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணலாம். செய்ய போகிற மாடல் பேக் ரொம்ப ரேட்டுக்கு விற்கிறாங்க. அது எப்படின்னு பார்ப்போம். புடவையோட ஒரு எட்ஜை எடுத்து இந்த மாதிரி வைக்கணும். இப்படி வச்சோன்னா நம்மளுக்கு ஸ்கொயர் ஷேப் கிடைக்கும். ஸ்கொயர் ஷேப் அப்படியே கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பார்டரை கட் பண்ணிடுறேன். பார்டர் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப் வைக்கலாம். ஸ்கொயர் ஷேப் கட் பண்ணுற பிறகு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதோட ரெண்டு முனையும் இந்த மாதிரி பிடிச்சி இந்த சைஸ் வச்சு முடி போட்டுடணும். இந்த இடத்துல கை போகிற அளவுக்கு கேப் விடணும், விட்டு முடி போடணும். அப்படியே ஃபுல்லாக முடி போட்டுறக்கூடாது. இப்போ இந்த பக்கம் திருப்பி அதே மாதிரி இந்த ரெண்டு முனையும் வச்சு முடி போடணும். இங்கேயும் கை போகிற அளவுக்கு கேப் விடணும். முடி போட்டு இதை நல்லா ஒரு போ மாதிரி நல்லா பிரித்து விட்டுறணும். இப்போ இதை திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை அப்படியே ஒன்று சேர்த்தோன்னா ஒரு பேக் கிடைக்கும். இப்போ இது உள்ளே போட்டதெல்லாம் வெளியே வராமல் இருக்க இங்கே நான் ஒரு கொக்கி தைக்கிறேன். தைச்சிட்ட பிறகு இது இப்போ அந்த கொக்கிக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு அங்கே நூல் தைக்கணும் கொக்கி மாட்டுறதுக்கு. இப்போ பட்டன் போட்டுடுறேன். பட்டன் போட்டோன்னா உள்ளே போட்ட பொருள்லாம் வெளியே வராது. இப்போ இதை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அது உள்ளே கையை விட்டு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். இப்படி தான் இருக்கும் அந்த பேகு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.